வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் இன்று தொடங்கியது. நாட்டில் அடுத்த 10 ஆண்டுகளில் புதிதாக 100 விமான நிலையங்கள் ஏற்படுத்தப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு மாநிலங்களவையில் தெரிவித்துள்ளார். NVS 02 வழிகாட்டு செயற்கைக்கோளில் நேரிட்ட தொழில்நுட்ப கோளாறை சரிசெய்யும் முயற்சியில் இஸ்ரோ ஈடுபட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. சென்னை ஓபன் டென்னிஸ் போட்டியின் பிரதான சுற்று ஆட்டங்கள் இன்று பிற்பகல் தொடங்குகின்றன. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் இன்று தொடங்கியது. மக்களவையில் இந்த விவாதத்தை தொடங்கி வைத்து பேசிய பிஜேபி உறுப்பினர் திரு ராம்வீர் சிங், திரு நரேந்திரமோடி தலைமையிலான அரசின் செயல்பாடுகளையும் மக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களையும் எடுத்துரைத்தார். டெல்லியில் ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டமும் பிரதமரின் வீட்டு வசதி திட்டமும் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என்று அவர் குறை கூறினார். இந்த விவாதம் மக்களவையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாநிலங்களவையில் இந்த விவாதத்தை தொடங்கி வைத்து பேசிய பிஜேபி உறுப்பினர் திரு கிரண் சௌத்ரி, விவசாயிகளின் வருவாயை இரட்டிப்பாக்க மத்திய அரசு மகத்தான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டார். எதிர்க்கட்சிகள் இதுகுறித்த தவறான தகவல்களை பரப்பி வருவதாகவும் அவர் எடுத்துரைத்தார். இந்த விவாதம் மாநிலங்களவையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உத்தான் விரிவாக்க திட்டத்தின் கீழ் அடுத்த 10 ஆண்டுகளில் நாட்டில் புதிதாக 100 விமான நிலையங்கள் ஏற்படுத்தப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு மாநிலங்களவையில் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இன்று துணை கேள்விகளுக்கு பதிலளித்த மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர், நொய்டாவில் அமைந்துள்ள ஆசியாவின் மிகப்பெரிய சர்வதேச விமான நிலையத்திலிருந்து வரும் ஏப்ரல் மாதம் முறையான விமான போக்குவரத்து தொடங்கும் என்றார். உலகின் முன்னோடி விமான போக்குவரத்து சந்தையை கொண்ட நாடாக இந்தியா திகழ்கிறது என்று கூறிய அமைச்சர், 800 விமானங்கள் இந்திய விமான போக்குவரத்து துறையின் கீழ் தற்போது செயல்படுவதாக குறிப்பிட்டார். விமான போக்குவரத்திற்கான திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் வழங்கும் நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் ஆண்டுதோறும் 600 விமானிகளுக்கு விமான பயிற்சி அளிக்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். நம் நாட்டில் 54 விமான போக்குவரத்து பயிற்சி அமைப்புகள் செயல்படுவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். தொழில்நுட்ப கோளாறுகளை குறைத்து பாதுகாப்பை அதிகரிக்க சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் எடுத்துரைத்தார். 2022ஆம் ஆண்டு 723 தொழில்நுட்ப கோளாறுகள் கண்டறியப்பட்ட நிலையில் சென்ற ஆண்டு இது 273ஆக குறைந்துள்ளது என்றார். போக்குவரத்து துறையில் மின்னணு சேவை ஒரு புரட்சியை ஏற்படுத்தியதாக கூறிய அமைச்சர், இதன் மூலம் விமான பயணிகள் விமான நிலையங்களில் காத்திருக்கும் நேரம் பெருமளவில் குறைந்திருப்பதாக குறிப்பிட்டார்.
மகா கும்பமேளா விவகாரத்தில் விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்று கோரி எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற இரு அவைகளிலுமிருந்து வெளிநடப்பு செய்தன. மக்களவை இன்று கூடியதும் இப்பிரச்சனையை எழுப்பிய எதிர்க்கட்சிகள் பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் நிர்வாக குறைபாடுகள் இருந்ததாக கூறி கோஷமிட்டனர். இதற்கு பதிலளித்த மக்களவைத் தலைவர், குடியரசுத் தலைவர் தமது உரையில் இவ்விவகாரம் பற்றி கூறியதை சுட்டிக்காட்டியதோடு எதிர்க்கட்சிகள் தங்களது கருத்தை குடியரசு துணை தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தின் போது தெரிவிக்கலாம் என்றார். அவையின் மாண்பை பாதுகாக்கும் வகையில் எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ஆனால் காங்கிரஸ், திமுக, சமாஜ்வாடி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதோடு அவையிலிருந்து சிறிது நேரம் வெளிநடப்பு செய்தன. மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இப்பிரச்சனையை எழுப்பின. எதிர்க்கட்சிகள் இது தொடர்பாக கொண்டு வந்த ஒத்திவைப்பு தீர்மானத்திற்கு அவைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அனுமதி மறுத்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ், சமாஜ்வாடி, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, ராஷ்டிரிய ஜனதாதள் கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இருப்பினும் அமளியின் ஊடே மத்தியில் இன்றைய அலுவல்கள் மாநிலங்களவையில் எடுத்துக்கொள்ளப்பட்டன. இஸ்ரோ அண்மையில் விண்ணில் செலுத்திய NVS-02 வழிகாட்டு செயற்கைக்கோளில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோளை அதன் சுற்றுப்பாதையிலிருந்து உயர்த்துவதற்கான அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தி நிலைநிறுத்துவதற்கான பணிகளின் போது இந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக இஸ்ரோ கூறியுள்ளது. இருப்பினும் கர்நாடகா ஹாசனில் அமைந்துள்ள தலைமை கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து விஞ்ஞானிகள் தொடர்ந்து இந்த செயற்கைக்கோளை கண்காணித்து வருகின்றனர். செயற்கைக்கோளின் கருவிகள் நல்ல நிலையில் உள்ளதால் இந்த செயற்கைக்கோளை முன்னெடுத்து செல்வதற்கான மாற்று யுக்திகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இஸ்ரோ கூறியுள்ளது. தற்போது இந்த செயற்கைக்கோள் நீள்வட்ட பாதையில் இயங்குவதாகவும் அதன் மின் உற்பத்தி இயல்பாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 29ஆம் தேதி NVS-02 செயற்கைக்கோள் GSLV F-15 rocket மூலம் புவி சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. டெல்லி சட்டப்பேரவைக்கு நாளை மறுநாள் நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலை முடிவடைவதால் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவர்கள் திரு JP Nadda, திரு அமித்ஷா, காங்கிரஸ் கட்சியின் திருமதி பிரியங்கா காந்தி, ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் தேர்தல் பொதுக்கூட்டங்களில் டெல்லியில் இன்று பங்கேற்கின்றனர். 70 உறுப்பினர்களை கொண்ட டெல்லி சட்டப்பேரவையில் 699 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலோடு ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி, உத்தரப்பிரதேச மாநிலம் மில்கிபூர் சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரமும் இன்று மாலை ஓய்கிறது. இந்நிலையில் நாளை மறுநாள் காலை 7 மணியிலிருந்து மாலை 6:30 மணி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிட தடை விதித்து தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தொலைக்காட்சி, வானொலி உள்ளிட்ட அனைத்து ஊடகங்களும் இதனை கட்டாயம் பின்பற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கை வரும் சனிக்கிழமை நடைபெறும்.
பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். முன்னதாக முதலமைச்சர் தலைமையில் அண்ணா சிலையிலிருந்து அண்ணா சதுக்கம் வரை அமைதி பேரணி நடைபெற்றது. பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தையொட்டி அஇஅதிமுக பொதுச்செயலாளர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அண்ணா வழியில் அயராது உழைப்போம் என்று கூறியுள்ளார். இந்நாளையொட்டி தூத்துக்குடியில் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அண்ணாவின் பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் உள்ள நினைவில்லத்தில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைசெல்வி மோகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மதுரை மாவட்டத்தில் பொது அமைதியை பேணும் வகையில் இன்று காலை 6 மணி தொடங்கி நாளை நள்ளிரவு 12 மணி வரை 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா தெரிவித்துள்ளார். போராட்டங்கள், கூட்டங்கள் மற்றும் தர்ணாக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் நடைபெற்ற மீன்வள கண்காட்சியில் பல்வேறு கடல்வளம் மற்றும் கடல் சார்ந்த பொருட்கள் இடம்பெற்றிருந்ததாக மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலைய பொறுப்பு விஞ்ஞானி தெரிவித்துள்ளார்.
இந்த கண்காட்சியில் பல வகை மீன்கள், கடல் பாசிகள், கடல் நத்தை, சங்கு, ஸ்டார்ஃபிஷ்ல இருந்து எல்லா வகையான மீன் இனங்களை பற்றியும் நாங்கள் டிஸ்பிளே வச்சிருக்கிறோம். அக்வாகல்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுற cage culture, seaweed farming, marine crab fattening இதை பற்றி மாடல் எல்லாமே நாங்கள் டிஸ்பிளே பண்ணி அதை பற்றின ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் நாங்கள் ஏற்படுத்திட்டு இருக்கோம். சிஎம்எஃப்ஆர்ஐயோட ரிசர்ச் எந்த இதில் பண்ணுறோம், அதோடைய இது மக்களுக்கு எப்படி யூஸ் ஆகுதுங்கிற பற்றி ஒரு தெரியிறாப்புல நாங்கள் ஒரு எக்ஸிபிஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
நாகை மாவட்டம் கோடியக்கரை கடல் பகுதியில் வனத்துறையினர் சேகரித்த அரிய வகை ஆமை முட்டைகள் பொறிப்பகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரை, ஆற்காட்டுத்துறை உள்ளிட்ட மணற்பாங்கான கடற்கரைக்கு ஆலிவ் ரிட்லி ஆமைகள் வந்து முட்டையிட்டு செல்வது வழக்கம். இந்த ஆமைகள் 250 கிலோ வரையில் எடை கொண்டதாகவும் 2 நூற்றாண்டுகள் வரை உயிர் வாழும் தன்மை கொண்டதாக காணப்படுகிறது. கோடியக்கரை, ஆற்காட்டுத்துறை பகுதியில் தற்போது வரை 3657 ஆலிவ் ரிட்லி ஆமை முட்டைகள் பொறிப்பகத்தில் பொறிப்பதற்காக வனத்துறையினால் சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு வனத்துறையின் மூலம் தனிச்செயலி உருவாக்கப்பட்டு முட்டைகள் சேகரிக்கப்படும் விவரம் அதில் பதிவிடப்படுகிறது. நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
உதகை ரோஜா பூங்காவில் வரும் மே மாதம் நடைபெறவுள்ள 20வது ரோஜா கண்காட்சிக்கான 32,000 ரோஜா செடிகள் கவாத்து பணிகள் இன்று தொடங்கியதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
உதகை அரசு ரோஜா பூங்காவில் 20வது ரோஜா கண்காட்சி மே மாதம் நடைபெற உள்ளது. இதனையடுத்து ரோஜா பூங்காவில் உள்ள 4200 ரகங்களிலான 32,000 ரோஜா செடிகளை கவாத்து செய்யும் பணி இன்று தொடங்கியது. அந்த பணியினை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு தொடங்கி வைத்தார். கவாத்து செய்யும் பணி இன்று முதல் 10 நாட்களுக்கு நடைபெற உள்ளது. தற்போது கவாத்து செய்யும் ரோஜா செடிகள் மீண்டும் நன்றாக வளர்ந்து வருகின்ற மே மாதத்தில் பல வண்ணங்களில் ரோஜா மலர்கள் பூத்து சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமையவுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
Chennai ATP Challengers Open tennis போட்டியின் பிரதான சுற்றுகள் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இன்று தொடங்குகின்றன. வரும் 9ஆம் தேதி வரை நடைபெறும் இப்போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், முகுந்த் சசிகுமார், கரண்சிங் உட்பட 14 நாடுகளை சேர்ந்த போட்டியாளர்கள் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் இன்று தொடங்கியது. நாட்டில் அடுத்த 10 ஆண்டுகளில் புதிதாக 100 விமான நிலையங்கள் ஏற்படுத்தப்படும் என்று மத்திய அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு மாநிலங்களவையில் தெரிவித்துள்ளார். NVS-02 வழிகாட்டு செயற்கைக்கோளில் நேரிட்ட தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் முயற்சியில் இஸ்ரோ ஈடுபட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. சென்னை ஓபன் டென்னிஸ் போட்டியின் பிரதான சுற்று ஆட்டங்கள் இன்று பிற்பகல் தொடங்குகின்றன. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.